ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமத் வரவர முனையே நமக. ஸ்ரீ பாலதன்வி குரவே நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். திருப்பாவையில் பூர்வாச்சாரியர்களின் திருவாய்மொழிகள் என்ற தலைப்பிலே ஒவ்வொரு திருப்பாவை பாசுரத்துக்கும் அதில் இருக்கக்கூடிய வியாக்கியானத்திலே பூர்வாச்சாரியர்களுடைய ஒரு வாழ்க்கை வரலாறோ ஐதிஹ்யமோ வார்த்தையோ காட்டப்பட்டிருந்தால் அதிலிருந்து ஒரு சிலவற்றை எடுத்து நாம் இந்த தொடராக அனுபவித்துக் கொண்டு வருகின்றோம். பூர்வாச்சாரியர்களை கொண்டாட வேண்டும், அவர்களுடைய குணநலங்களை பாட வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தினால் நாம் கொண்டாடி கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் இன்றைய தினம் ஐந்தாவது பாசுரம் மாயனை மண்ணு வடமதுரைங்கிற அற்புதமான பாசுரம். இந்த பாசுரத்திலே சுவாமி பட்டருடைய ஒரு வார்த்தை, அதே போல சுவாமி நஞ்சீயரனுடைய ஒரு வார்த்தையும் நாம் அனுபவிக்க உள்ளோம். இதுல முதல்ல தூய பெருநீர் யமுனை துறைவனை அப்படின்னு பாசுரத்தை அருளி செய்தார் ஆண்டாள் நாச்சியார். இந்த இடத்துல தூய பெருநீர் கண்ணா அப்படின்னு கூட்டிருக்கலாமே, மாயனை வடமதுரை மைந்தனை அப்படின்னு சொல்லிண்டே வரா, நேரா கண்ணன்னு ஒரு இடத்துல கூட குறிப்பிடவே இல்லை. ஏன் இப்படி மறைச்சு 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 சொல்லிண்டே வரா, நேரடியா சொல்லலாமே அப்படின்னு ஒரு விசாரம். ஏன் அப்படி சொல்றான்னு கேட்டா, இவள் எப்பேற்பட்டவள்னா பெரியாழ்வாருடைய பெண் பிள்ளையாயிற்றே. எங்கேயாவது கண்ணன்னு நேரா பேரை சொல்லி அந்த பேரு நேரா கம்சன் காதுல போய் விழுந்து, ஓஹோ இந்த யமுனையில தான் அவன் இருக்கானான்னு நேரா கம்சன் தேடின்னு இருக்கானே, வந்து கையில் அகப்பட்டால் கொன்று விட்டால் என்ன ஆவதுங்கிற அந்த பொங்கும் பரிவு. அதனாலே நேரடியாக அவன் பேரை சொல்லாமல் என்ன நேர்ந்து விடுமோ என்று அஞ்சி, அஞ்சு குடிக்கு ஒரு சந்ததியாகத்தானே ஆண்டாள் நாச்சியார் இருக்கா, அப்படி அஞ்சி மறைமுகமாக ஒளித்துக் கொள்வதற்காக வந்தவர்கள் எப்படி குறிப்பிடப்படுவார்களோ அதை போல மறைத்து இந்த இடத்திலே யமுனை தரைவன் துறைவன் என்று அழைத்தாள். இது எப்படின்னா, பெரியாழ்வார் பெரியாழ்வார் திருமொழியில கிருஷ்ண பரமாத்மா பிறந்த நாளை சொல்லும் பொழுது அத்தத்தில் பத்தாம் நாள் தோன்றிய அச்சுதன்னு சொல்லிட்டார். ஏன்னா அத்தத்தில்னாக்க ஹஸ்த நட்சத்திரம். இப்போ ஹஸ்த நட்சத்திரத்தை நடுவா வச்சுக்கிறது. ஹஸ்த ஹஸ்த நட்சத்திரத்துக்கு பின்பக்கம் போனா பத்தாவது நட்சத்திரம் ரோஹிணி, முன்பக்கம் போனா பத்தாவது நட்சத்திரம் திருவோணம். இப்போ அத்தத்தில் பத்தாவது நாள்னு சொல்லிட்டா கம்சன் குழம்பி போயிடுவான். முன்ன போனோமா பின்ன போனோமா, திருவோணமா ரோஹிணியா, ஒன்னும் புரியலையேன்னு சொல்லி குழம்பிடுவான் இல்லையா? எப்படி ஆழ்வார் பொதுப்படையாக சொன்னாரோ ஆழ்வாருடைய பெண் பிள்ளை அவளும் பொதுப்படையாக மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை யமுனை துறைவனைன்னு பொதுப்படையாக சொல்லிட்டா, அவன் பேரை குறிப்பிடல மறைமுகமாக சொன்னார் என்று இது பட்டனுடைய வார்த்தையாக ஆறாயிரப்படியிலே கிடைக்கின்றது. அதற்கு மேலாக தாமோதரனை அப்படின்னு ஒரு திருநாமம். தாமோதரன் இந்த லீல குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். தாமோதரன் தாமோதரன்னு சொல்லி எம்பெருமான எப்ப சொல்றோம்னாக்க, கிருஷ்ண பரமாத்மாவா இருந்த பொழுது வெண்ணையை திருடிட்டான்.
கையும் களவுமா யசோதா கிட்ட மாட்டின்ட்டான். அப்போ அவ தேடுறா, ஓடி ஓடி தேடுறா, எங்கேயாவது கட்டி போட்டு இன்னைக்கு ஒரு தண்டனை கொடுத்தே ஆகணும் இந்த பயலுக்கு, என்ன பாடு படுத்துறான் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் அந்த பக்கமா போய் தேடுறா. கையில ஒரு கயிறும் கிடைக்கல, கட்டி போடவும் முடியல. கட்டி போட்டா ஒண்ணு கம்மியா இருக்கு, ஒண்ணு ஜாஸ்தியா இருக்கு. அப்போ அவ கேக்குறா, ஏண்டா கண்ணா, உன்னை கட்டி போடுறதுக்கான உரிமை கூட எனக்கு இல்லையாடான்னு இப்போ வா வழிக்குன்னு சொல்லி தானாக கட்டுண்டான் இல்லையா. அப்போ அந்த கட்டி போடக்கூடிய கயிறு எப்படி இருந்தது? மதுரகவி ஆழ்வார் கொண்டாடுறார், கண்ணி நுண் சிறு தாம்பினால் கட்டுண்ண பெருமாயன்னு கொண்டாடுறார். அப்போ அந்த கண்ணி நுண் அப்படிங்கிறார் இல்லையா, கண்ணி அப்படின்னாக்க உடம்புல உறுத்தும்படியாக பல முடுசுகள் போட்டது இவன் தான். உறுத்தும்படியாக பல முடுசுகள் இருக்கு அந்த கயிறுல. அதற்கு மேல நுண் தாம்பு, நுண் தாம்புனா உடம்புல பட்டா உறுத்தும், அழுத்தும் உடம்ப. அப்பேற்பட்ட நுட்பமான அந்த தாம்பு சிறு தாம்பினால் கட்டுண்ண பண்ணிய யசோதை பிராட்டி தன்னை கட்டும்படியாக பண்ணி கொண்டானே அந்த எம்பெருமான் பெருமாயன் விசேஷ ஆச்சரிய பூதன் சக்தி யுக்தன். அப்படி கட்டிண்டான் இல்லையா, கட்டினதுனால என்ன ஆயிடுதுனாக்க அந்த உதரத்துல ஒரு தழும்பு ஏற்பட்டுருது. தாம உதரஹா, தாமஹனாக்க கயிறு, உதரம்னா வயிறு. அந்த கயிறுனால வயிற்றுல ஒரு தழும்பு ஏற்பட்டுருது. அந்த தழும்ப மறைச்சிக்கிறதுக்காக இவன் என்ன பண்ணுவானாக்க ஒரு மேலாடை, உத்திரியம்னு சொல்லுவோம், மேலாடையை போட்டு போட்டு மூடிண்டே ஓடிட்டு இருந்தான். திருவாய்ப்பாடியில என்ன ஆச்சு, ஒரு சமயம் இந்த கோபிகள் கிட்ட போய் வம்பு இழுத்துருக்கான். அவெல்லாம் ஆற்றங்கரையில குளிச்சுட்டு இருக்கா. எல்லாருக்கும் தெரிஞ்ச விருந்தாத்தம் தான். அவளுடைய ஆடைகள் எல்லாம் எடுத்துட்டான். மரத்துக்கு மரம் தாவிண்டே இருந்தான். அப்படி தாவும் பொழுது குருந்த மரம் அப்படின்றா, அந்த மரத்துக்கு மரம் தாவும் பொழுது இந்த மேலாடை டபால்னு கீழே விழுந்துருது. அதை பார்த்தாலோ இந்த கோபிகளுக்கெல்லாம் அந்த தழும்பு கண்ணில் பட்டது கொள்ளுன்னு சிரிச்சுட்டா. ஏண்டா அவங்க அம்மா கட்டி போட்டாதானே உன்னை கட்டி போட்டாதானேன்னு சொல்லி நன்னா சிரிச்சுட்டா. சிரிச்ச உடனே இவனுக்கு ரோஷம் பொங்கி ஒரு வெட்கம் வந்து மறுபடியும் இழுத்து போத்துன்னு ஓடியே போயிட்டான். இன்றளவும் அந்த தழும்பு இருக்கு. விபவத்துல கிருஷ்ணனாக இருந்தானே அப்ப ஏற்பட்ட தழும்பு இன்றளவும் அர்ச்சாமூர்த்தியாக இருக்கக்கூடிய நம்முடைய அரங்கனுடைய திருவயிற்றிலே உண்டு. இன்றளவும் அதை மறைக்கும் விதமாக அர்ச்சகர்கள் மேலாடையை சாற்றித்தான் மறைத்து கொண்டிருக்கா. அப்போ மேல் சாற்றும் திருப்பரிவட்டம் திருவயிற்றை மறைக்கும்படி கணையம் போல் சாற்றப்படுகின்றது என்று நஞ்சீயருடைய வார்த்தை ஆறாயிரப்படியிலே காட்டப்படுறது. கணையம் அப்படின்னாக்க ஒரு மதில் கதவு மறைக்கக்கூடிய ஒரு விஷயம்னு வச்சுக்கலாம். அப்போ இந்த உள் சாத்த களையும் போது, திருமஞ்சனத்தின் போது உள் சாத்த களையும் பொழுது மேல் சாத்து ஒன்றை போத்தி அந்த அந்த தழும்பு யாருக்கும் தெரியாத விதமாக அதை போற்றி உள்சாத்தை கழை களைவார்களாம். இன்றளவும் இது நடைமுறையில இருக்கு. அப்பேற்பட்ட அந்த கிருஷ்ண பரமாத்மா தான் நமக்கு நம்பெருமாளாக இன்றளவும் நம் திருக்கண் முன்பாக சேவை சாதித்துக் கொண்டிருக்கான். அந்த தாமோதரனை நினைத்து அவனுடைய பேரை பாடிக்கொண்டே இதை அழகாக நமக்கு காட்டிய ஆச்சாரியர்களையும் வணங்கிக் கொண்டே இருப்போமாக. நாளை தினம் அடுத்த பாசுரத்தினுடைய ஒரு ஐதிஹ்யத்துடன் சந்திக்கின்றேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.